தமிழர் வரலாறு தேவநேயன் எழுதியது. நேசமணி பதிப்பகம், வட ஆற்காடு மாவட்டம், காட்டுப்பாடி. ஓகே, இதில் வந்து நம்ம பெரியாரை பற்றி என்ன எழுதியிருக்காருன்னு பாருங்கள். தமிழர் வரலாறு. எழுத்தாலும் சொற்பொழிவாலும் அருந்தமிழ் தொண்டாற்றியவர். இன்றும் இனி என்றும் ஈடிணையற்றவர். பல்லவபுரம் பொதுநிலைக்கழக தலைவர் மறைமலை அடிகள். மறைமலை எனும் மறையாமலையின் நிறைநிலை வாரத்தே நிற்க இறையும் தமிழன் வடமொழி தீந்தாழ்வின்றி வாழ இமிழும் கடல் சூழ் இகம். அதாவது யாரை பற்றி பேசுகிறாப்புல? மறைமலை அடிகளை பற்றி பேசுகிறாரு. அடுத்து பெரியாருக்கு வர்றாரு பாருங்க. பெரியார் அருஞ்செயல். நயன்மை கட்சி தலைவர் பொது தேர்தலில் தோல்வி அடைந்த பின் இருக்குமிடம் தெரியாது ஓடி ஆங்காங்கு பதுங்கி கொண்டனர். அன்று பெரியார் ஒருவரே திராவிட ஆரிய போர்க்களத்தில் புகுந்து உடைபடை தாங்கி இடைவிடாது போராடி கல்லா பொதுமக்கள் கண்ணை திறந்து கற்றோர்க்கு தன்மான உணர்ச்சியூட்டி பிராமணியத்தை தலை தூக்க ஒன்னா தடித்து வீழ்த்தி ஆச்சாரியார் புகுத்திய இந்தியை எதிர்த்து சிறை துன்பத்திற்கு ஆளாகி கணக்கற்ற சீர்திருத்த திருமணங்களை நடத்தி வைத்தும் பகுத்தறிவு இயக்கத்தை தோற்றுவித்தும் மூட பழக்க வழக்கங்களை ஒழித்தும் இடும்பைக்கே கொல்கலங் கொல்லோ குடும்பத்தை கூற்றமறைப்பான் உடம்பு செயற்கரிய செய்வார் செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் எனும் குறட்கட்கு இலக்கியமானார். அதாவது இந்த ரெண்டு திருக்குறளையும் எடுத்துக்காட்டி இந்த ரெண்டு திருக்குறளுக்கும் இலக்கணமாக பெரியார் இருந்திருக்கிறார். அந்த டயத்தில் தேர்தலில் தோல்வி அடைஞ்ச பின் எல்லாரும் ஓடி ஒளிஞ்சப்ப பெரியார் மட்டும்தான் களத்தில் நின்று, அதாவது ஆரியர் திராவிட பிரச்சனைகளை கையில் எடுத்து எல்லா பிராமணியத்தை தலை தூக்க விடாமல் ஆக்குனதில் பெரியாருக்கு பெரும் பங்குண்டு அப்படிங்கிறார். இதை வந்து யார் சீமானுக்கெலாம் இதெல்லாம் தெரியுமா? தெரியாது. தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி தான் நடந்துக்குவார். என்னங்க இவர்களெல்லாம் நம்ம ஏற்கனவே சொன்னது, வஉசியிலேருந்து பெரும் பெரும் தலைவர்களெல்லாம் பெரியாரை போற்றும்போது நம்ம சீமான் வந்து இகழ்கிறாருங்கிறதுனால பெரியாருடைய புகழ் வந்து கீழே விழுந்துருமா? அடுத்து பெரியார் வந்து ஜாதியை ஒழிக்கிறதுக்காக தான் கடவுள் மறுப்பை எடுத்திருக்கிறார். அதை வந்து இந்த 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 புத்தகத்திலே தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்குது பாருங்கள். மனிதனுக்குள்ள இழிவு சமுதாயத்துக்குள்ள இழிவாகும். சமுதாயத்துக்குள்ள இழிவு நாட்டுக்குள்ள இழிவாகும். இந்த இழிவு நீங்கவில்லை என்றால் நமக்கு முன்னேற்றமில்லை. கண்டிப்பாய் எந்த சுயராஜ்யமும் இல்லை. திராவிடர் கழகம் இதை நீக்கவே பாடுபடுகிறது. உங்கள் பிரிவு இழிவுதான், அதாவது உங்களை சூத்திரர்கள் என்று ஒப்புக்கொண்டதுதான் உங்கள் குறைபாடுகளுக்கெல்லாம் மூல காரணம். இனிமேலாவது அதற்காக வெட்கப்படுங்கள். அதாவது இது வந்து அப்படியே எடுத்துக்கிட்டு பழக்கமாக போயிடுச்சு, சூத்திரன்னு சொல்கிறான், என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை அப்படிங்கிறோம்ல, அதுக்காக தான் சொல்கிறாரு. சூத்திரனாக சந்ததி விருத்தி செய்து கொண்டு வாழ்வதை விட சூத்திர பட்டத்தை ஒழிப்பதற்காக சாவது அவ்வளவு கேடானதல்ல. கவனிச்சிங்களா? அதாவது சூத்திரனாக சந்ததி விருத்தி செய்து கொண்டு வாழ்வதை விட சூத்திர பட்டத்தை ஒழிப்பதற்காக சாவது அவ்வளவு கேடானதல்ல. வேறு வழி இல்லை, விதி, நான் சூத்திரனாக இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு நினைக்கிறத விட அந்த சூத்திர பட்டத்தை ஒழிப்பதற்காக சாவது, இறந்து போது கூட அவ்வளவு மோசமானதில்லை, அதை விட மோசம் நீ சூத்திர பட்டத்தை சுமந்து கொண்டு வாழ்வது. இந்து மதம் என்கிற கசுமல மலநீர் வர்ணாசிரமம் என்ற சாக்கடையில் சென்று கொண்டிருப்பதால் இவ்விழி ஜாதி என்ற கொசுக்கள் தோன்றி நமக்கு மலேரியா காய்ச்சல் ஏற்பட்டிருக்கிறது. என்னங்க, வர்ணாசிரமங்கிறதுனால தான் இந்த ஜாதி கொசுக்கள் தோன்றி நமக்கு மலேரியா காய்ச்சலே வந்துருச்சு. கடவுளை ஒழித்தாவது சாத்திரத்தை ஒழித்தாவது பார்ப்பான் பறையன் என்ற சாதியை ஒழித்தாக வேண்டும். அதாவது இவர் வந்து இந்த மெயின் அவர் ரீசன் என்னன்னாக்க, இந்த பார்ப்பான் பறையன் இந்த வித்தியாசம் இருக்குங்கல்ல, இதை ஒழிக்கிறதுக்காகவாவது கடவுளை ஒழிச்சாகணும், சாஸ்திரத்தை ஒழிச்சாகணும் அப்படிங்கிறார். அதான் ஒருத்தன் வந்து கடவுள் இப்போ வந்துட்டாருனாக்க என்ன, கடவுள் நிரூபிச்சுட்டாக்க என்ன பண்ணுவீங்க நீங்கள் அப்படின்றாக்க, நான் ஒத்துக்கிட்டு போகிறேன் அப்படிங்கிறாரு ஒரு இடத்துல. அதனால் வந்து அவருக்கு வந்து மெயின் வந்து கடவுளை எதுக்கிறதுங்கிறது வந்து மெயின் அஜெண்டாவே கிடையாது. அவருடைய அஜெண்டா வந்து பார்ப்பனன் பறையன் இப்படி சக்கிலியன் இப்படி வரிசையாக ஜாதிகளை அடுக்குமுறையில் கொண்டு வந்து நான் தான் உயர்ந்தவன் அப்படிங்கிற இந்த வர்ணாசிரம கொடுமையை ஒழிக்கிறதுக்கு ஒரே வழி இந்த சாஸ்திரங்களை ஒழிச்சாகணும். அந்த சாஸ்திரங்களை ஒழிக்கணும்னா கடவுளை ஒழிச்சாகணும் அப்படிங்கிற அந்த வெறி தான் அவரை வந்து கடவுள் மறுப்புக்கு கொண்டு போச்சு. அதனால தான் வந்து கடைசி வரைக்கும் அவர் வந்து இதில் வந்து சமரசமே செஞ்சுக்கல. அப்போ எந்த அளவு கடுமையாக பாடுபட்டிருக்கிறாரு, இவருடைய முயற்சியினால் எத்தனை பேர் வந்து பகுத்தறிவை பெற்றுக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இப்போ பெரியார் என்ன செஞ்சிட்டாரு, பெரியார்னால என்ன பெரிய மறுமலர்ச்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் போன்றவர்கள் சொல்வது அதாவது வடிகட்டி அயோக்கியத்தனம். அதனால் வந்து மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு.